கீர்த்தித் திருஅகவல்.
துறை பெருநன் மாநகர் இருந்து குதிரைச் சேவகன் ஆகிய கொள்கையும் ஆங்கு அது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தரகோச மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவணம் அதனில் பொலிந்திருந்தருளி தூவணமேனி காட்டிய தொன்மையும் வாதவூரினில் வந்து இனிது அருளி பாத சிலம்பொலி காட்டிய பண்பும்.
அவன் மதுரை என்னும் அழகிய பெருநகரில் பாண்டிய அரசன் முன்னர் குதிரைகளை ஓட்டி வந்து குதிரைச் சேவகன் போல் தோன்றி அக்குதிரைகளின் பெருமையையும் அழகினையும் காட்டுவான் போல் அவற்றை நடத்தி காட்டிய பெருமை உடையவன். அத்தேவதேவன் அந்நகரிலேயே மீண்டு ஒரு முறை தன் அடியாளாகிய பிட்டு விற்கும் வாணிச்சியின் பொருட்டு பொருத்தமான கூலியாளாக வந்து மண் சுமந்து அருள் செய்தான். மேலும் திரு உத்தரகோசமங்கை என்னும் தலத்தில் ஞானாசிரியனாக வந்து சின்முத்திரையை காட்டி எனக்கு அருள் புரிந்தான். திருப்பூவணம் என்னும் தலத்தில் அழகு பெற திருக்கோயிலில் வீற்றிருந்து அடியேனாகிய என் பொருட்டு தன் தூய பளிங்கனைய மேனியை காட்டிய பழமையோனாகிய அப்பரம்பொருள் திருவாதவூரில் இனிதாக எழுந்தருளி தன் பாதச் சிலம்பொலியை யான் கேட்குமாறு அருள் புரிந்த பண்பினன் அவ் இறைவன்.